வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். இன்றைய பதிவில் வந்து நான் ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு நிகழ்ச்சியை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கின்றேன். இந்த சேனல் Chinna Kurippu சேனலுக்கு மானிடேஷன் கிடைச்சிருச்சு. அதை உங்கள் அன் அன்பர்கள் அனைவரிடமும் மகிழ்ச்சியாக நான் தெரிவிச்சுக்கிறேன். எப்படி மானிடேஷன் கிடைச்சது? எனக்கு இரண்டு முறை நான் வந்து அப்ளை பண்ணேங்க, ரிஜெக்ட் ஆகிடுத்தோம். ஆனால் வந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனாலும் ஸ்ரீ அன்னை மீது நம்பிக்கை கொண்டு, ஸ்ரீ பகவான் அரவிந்தர் மீது நம்பிக்கை கொண்டு என்னுடைய விடாமுயற்சியை நான் வந்து தொடர்ந்து ஈடுபட்டுக்கிட்டு தான் இருந்தேன். எனக்கு வந்து மூன்றாம் முறை வந்து ரீஅப்ளை பண்ணுற இதில் மறுபடியும் ரிஜெக்ட் ஆகிடுது. எவ்வளவோ முயற்சி பண்ணோம், திருப்பியும் ரிஜெக்ட் ஆகிடுத்தேன்ட்டு மனசில் வருத்தம் இருந்தாலும் ஸ்ரீ அன்னையிடம் நான் முழுமையாக பிரார்த்தனை செஞ்சேன், மனமுருகி பிரார்த்தனை செஞ்சேன். நான் வந்து உண்மையான என்னுடைய சொந்த வீடியோ தான், கடுமையாக என்னுடைய முழு முயற்சியில் என்னுடைய உழைப்பு தான் அந்த வீடியோவில் நான் வந்து காண்பித்தேன். மற்றபடி மற்றவர் வீடியோலாம் நான் எடுத்து போடலாமா? நான் உண்மையாக உழைச்சேன். உங்கள் மகளாக உங்கள் வழிப்படி நான் நடந்துக்கிட்டேன். இரண்டு முறை வந்து நான் அப்ளை பண்ண ரீ அப்ளை பண்ணும்போது ரிஜெக்ட் ஆகிடுத்தோம். இம்முறையும் ரிஜெக்ட் ஆகிடுத்தேன். ஆனால் அப்ளி அப்பீல் பண்ண சொல்லி வந்திருக்கு, வீடியோவில் அப்பீல் பண்ண சொல்லி. எனக்கு வந்து அந்த அளவுக்கு நாலேஜ் வந்து கிடையாது. நான் எப்படி செய்வது என்று எனக்கு புரியவில்லை. திக்கற்றவர்களுக்கு தெய்வம் துணை போல எங்களுக்கு நீங்கள் தான் துணை நின்று நீங்கள் தான் காத்தருள வேண்டும் அம்மா என்று நான் வந்து அவங்கக்கிட்டேயே முழுமையாக சமர்ப்பணம் பண்ணிட்டேன். இம்முறை எனக்கு மானிடேஷன் கிடைக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்கு கிடைக்கட்டுமா, எம்முறையும் வேண்டாம் என்று நீங்கள் நினைத்தால் அதையும் நான் ஏற்றுக்கொள்கின்றேன். நீங்கள் கொடுக்கறது எதுவாக இருந்தாலும் என்னுடைய விருப்பம் அதுவே என்று நான் அவங்கக்கிட்ட சொல்லி விட்டுட்டேன். அப்போ எனக்கு வீடியோ எப்படி மேக் பண்ணுறதுன்ட்டு தெரியாது. நிறைய இதில் சர்ச் பண்ணி பார்த்தேன். ஓரளவுக்கு புரிஞ்சாலும் முழுமையாக எனக்கு வந்து புரியலை. என்னுடைய மகன் பிஸி, எனக்கு தெரிந்தவர்களிடம் கேட்டேன், எல்லாருமே பிஸியாக தான் இருந்தாங்க.
லாஸ்ட்டு செகண்ட் டைம் நான் வந்து நானே அப்ளை பண்ணும்போது வீடியோ வந்து சரியாக மேக் பண்ணலை, சரியான தகவல் எங்களிடம் இல்லை என்று ரிஜெக்ட் ஆகிடுதோம். அதனால் இம்முறை வந்து நான் தெய்வத்திடமே ஒப்படைத்து விட்டேன். சரி, அன்னையிடமே சமர்ப்பணம் செய்து விட்டேன். நான் வணங்கும் அனைத்து தெய்வத்திடமும் சமர்ப்பணம் செய்து விட்டேன். அப்போது எனக்கு உதவி செய்ய வருபவர்களுக்கு உதவி செய்கிறேன், நான் பண்ணித்தரேன்ட்டு என்னுடைய தம்பி வந்தாங்க. அவங்க வந்து பண்ணி தரணுன்ட்டு வரும்பொழுது அவங்களுக்கு பாவம், அவங்களுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாமல் வாமிட்டிங் வந்துட்டு சாப்பிட்டதுமே சரி பரவாயில்லை, இம்முறை நாம் விட்டுடலாம், அடுத்த முறை பார்த்துக்கலாம், சூழ்நிலை சரியில்லை என்று நான் நினச்சேன். அப்பயே மதர்கிட்ட நான் சொன்னேன், அம்மா உங்களுடைய சித்தம் எதுவோ அதுவே நான் ஏற்றுக்கிறேன், எனக்கு கிடைக்கணுன்ட்டு இருந்தால் கிடைக்கட்டும், யாரையும் நான் வற்புறுத்த மாட்டேன். எனக்கு தம்பி வந்து உடம்பு சரியாகட்டும், நான் அடுத்த முறை பார்த்து கொள்கிறேன் அம்மா, இதுவே உங்களுக்கு இந்த முறை வேணாம், அடுத்த முறை பார்த்துக்கணுன்னு உங்களுடைய உங்களுடைய விருப்பம் என்றாலும் நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஆனால் ஒரு எட்டு மணி ஆகிடுத்து, அவங்க உடம்பு கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்தது. எனக்கு எப்படி வீடியோ மேக் பண்ணணும் அப்படின்ற ஸ்கேன் பண்ணுற மெத்தடெல்லாம் தம்பி சொல்லி கொடுத்தாங்க. உடனே நான் புரிஞ்சுக்கிட்டேன். மறுநாள் ஒன் டே ஃபுல்லாக இருந்து வீடியோவை வந்து நான் மேக் மேக் பண்ணேன். பல முறை வந்து எடிட்டிங் பண்ணி பண்ணி ஓரளவுக்கு நான் பண்ணி முடித்து கீழே வந்து இங்கிலீஷில் எப்படி பேசணும் அப்படின்றத என்னுடைய தம்பியும் மகளும் சொல்லி கொடுத்து எழுதி கொடுத்துட்டு போனாங்க. அவங்களிடம் ஒரு முறை படித்து காண்பித்து விட்டு, மதரிடம் ஒரு முறை வந்து படித்து காண்பித்து விட்டு நான் வந்து வீடியோ மேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும். அது கரெக்டான அந்த வீடியோக்கு ஏற்ற மாதிரி வாய்ஸ் கொடுக்கணும். ஸ்ரீ அன்னையிடம் சமர்ப்பணம் செய்து விட்டு அவங்க துணையோடு நான் அந்த வேலையும் முடிச்சு விட்டு அதை வந்து ஷே என்னுடைய தம்பிக்கு அனுப்புவதற்கு முன்னாடி யூடியூப்பில் அப்லோட் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு தம்பியிடம் அந்த லிங்க் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து காப்பி பண்ணணும் நம்ம அப் அப்பீல் பண்ணுற இடத்துல. அப்போது வந்து என்னுடைய மகனுக்கு வந்து அந்த டைம் அவங்களுக்கு மூடு இல்லை, அவங்க செய்யற செய்யணும் அப்படின்னும் போது அவங்க ரொம்ப டயர்டாக இருந்தாங்க. அவங்க முகபாவனையே தெரிஞ்செடுத்து அதோடு அவங்களுக்கு அம்மா கேட்குறாங்களே செய்து தர வேண்டும் என்று அவங்க முயற்சி செய்தாலும் எரர் ஆகிடுது. அப்ளை பண்ணும்போது அந்த லிங்க் எடுத்து காப்பி பண்ணும்போது எரர் ஆகிடுது. அதனால் பண்ண முடியல. வீடியோ மட்டும் நாங்கள் யூடியூப்புக்கு அப்லோட் பண்ணியாச்சு. சரி, அவ்வளோதான், விட்டுட்டேன். அன்றைய தினம் எனக்கு கொஞ்சம் மனம் சஞ்சலமாக இருந்தது. எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ மேக் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுத்து ஸ்ரீ அன்னை மூலமாக தம்பி மகள் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. இப்படியும் இருந்து நம்மளால் முடியலையே, சரி பரவாயில்ல. மதர் சொல்லுவாங்க, எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நம்ம வந்து முக மலர்ச்சியோடு எடுத்து நம்ம செய்யணும் அப்படின்ட்டு. அந்த முக மலர்ச்சியோடு விருப்பத்தோடு செஞ்சால் அந்த விஷயம் வந்து நல்லபடியாக முடியும் என்று அவங்க சொல்லியிருக்காங்க. என் மகனுக்கு வேலை நிமித்தம் காரணமாக அவங்களுக்கு வந்து அதில் விருப்பம் இல்லாமல் அதை செய்து கொடுத்த ஒரு காரணத்தால் அந்த எரர் ஆகிடுத்து எனக்கு புரிந்தது. சரி, இரவு நேரம் அப்படியே ஸ்ரீ அன்னையிடம் சமர்ப்பணம் செய்துவிட்டு நான் இப்போ உறங்கிவிட்டேன். மறுநாள் மாலை நேரம் என்னுடைய தம்பி ஆறு மணிக்கு ஆஃபீஸ் விட்டு வந்துடுவாங்க. அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ சென்ட் பண்ணிவிட்டு என்னுடைய மகன் மகன் வந்து பண்ணாங்கப்பா, அதை எரர் எடுத்து உங்களால் முடியுமா என்று நான் வந்து வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புனேன். என் மகளுக்கும் அனுப்பினேன். ஸோ நைட்டு ஒரு எயிட் நைனுக்கு மேலே ஃப்ரீ டைம் பண்ணி தரேங்க்கான்னு சொன்னாங்க. ஆனால் நான் நம்பிக்கை மட்டும் இழக்கலை. அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு என் மகள் வந்து ஃபோன் பண்ணாங்க. அம்மா, நீங்கள் சில இடத்துல தவறுதலாக பேசியிருக்கீங்கம்மா, எப்படி இந்த வீடியோவை இந்த லிங்க்கை வந்து காப்பி பண்ணி அப்பீல் பண்ணுறதுன்ட்டு நான் சொன்னேன். கீழே வந்து இங் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு கீழே வந்து நான் வந்து இங்கிலீஷில் அந்த லெட்டர்ஸ் வந்து நான் வந்து டைப் பண்ணியிருக்கேன். அதனால் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு புரியும், நீ அப்பீல் பண்ணிடு அப்படின்னு சொன்னேன். அப்புறம் என்னுடைய மகள் அப்ளை அப்பீல் பண்ணிவிட்டு எனக்கு வந்து அந்த அப்பீல் பண்ணியாச்சு. அவங்க ரிப்ளை பண்ணதை வந்து எனக்கு அனுப்பிட்டாங்க. எனக்கு நம்பிக்கை இருந்தது. கஷ்டப்பட்டு நம்ம உழைச்சோம், நம்பிக்கையோடு இருந்தோம். ஸ்ரீ அன்னை நம்மளை கைவிட மாட்டாங்க. அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிட்டு நிச்சயம் நல்ல தகவல் வரும் என்ற நம்பிக்கை இருந்தது. அப்பயும் ஸ்ரீ அன்னையிடம் ஒப்படைத்து விட்டு அதை பற்றி எண்ணவில்லை. மறுநாள் காலை இரவு நேரம் அப்பீல் பண்ணோம். காலையில் வந்து எங்களுக்கு ரிசல்ட் வந்தது, சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சது. நீங்கள் வந்து பார்ட்னர் ப்ரோக்ராமுக்கு செலக்ட் ஆயிட்டீங்க என்று ரொம்பவே மற்றற்ற மகிழ்ச்சி. முதல்ல ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் படத்துக்கு முன்னாடி உட்காந்து கண்ணீரால் நான் வந்து அவங்களுக்கு கோடான கோடி நன்றியை சொன்னேன். நிச்சயமாக அவங்க அருள் இல்லைன்னா நான் வந்து கண்டிப்பாக மானிடேஷன் வாங்கியிருக்க முடியாது. எனக்கு யார் மூலமாக வந்து எனக்கு வந்து அப்பீல் பண்ணணும், யார் ஹெல்ப் பண்ணுவா என்று இருந்த எனக்கு திக்கற்றவருக்கு தெய்வம் துணை போல அவங்க வந்து என்னுடைய தம்பியை எனக்கு அப்பீல் பண்ணுற மாதிரி அவங்க வந்து செஞ்சாங்க. மிக்க நன்றி தெரிவித்தேன். வீடியோ போடுறது வந்து சுலபமான விஷயம் இல்லைங்க. எத்தனையோ குடும்ப சூழ்நிலையும் தாண்டி தான் நம்ம வந்து வீடியோ போடுறோம். குடும்பத்தில் இருக்கிற பொறுப்புகளை கடமைகளை முடித்து விட்டு இருக்கும் ஃப்ரீ டைமில் தான் வீடியோ போட வேண்டிய சூழ்நிலை.
அதுலேயும் எவ்வளோ கஷ்டப்பட்டு தான் அந்த முயற்சியை செய்கின்றோம். முயற்சிக்கு வெற்றி கிடைத்தது என்பதை உங்களுடன் பகிர்ந்துக்க நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறேன். என்னுடைய மகிழ்ச்சியை வந்து உங்களிடம் பகிர்ந்துக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. எப்போவுமே நம்ம வந்து யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடாதுன்றது எப்போவுமே ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் நமக்கு துணை இருப்பாங்க.